மண்ணை கக்கத்துல வச்சு தெரியும். சோத்தா போட்டு ஓட்டு கேட்டு போவீங்க. அம்மா ஓட்டு நம்ம கிட்ட, தங்கச்சி ஓட்டு நம்ம கிட்ட, எல்லாம் ஒரே அமுக்குத்த. எப்படி அமுக்குவீங்க? ஏய்யா, மண்ணான வயித்துல அடிக்கணும்னு நினைக்கிறீங்க ஏன்? தாலிங்கி, தாலிங்கி வெள்ளை வேட்டி இல்லாம எப்படி அமைச்சர் இல்லாம உட்காந்து எப்படி ஓட்டு கேட்ட? வெள்ளை ஓட்டு இல்லாம எப்படி ஓட்டு போட்ட? வெள்ளை இல்லாம எப்படி வேட்டி சட்டை உடுத்துன? எதனால உடுத்துன? வெள்ளைக்காரே வெளியேறு, வெள்ளைக்காரனே வெளியேறு. அந்த நாளிலே ஆறு வந்தது கூட்டாறு. பட்டா நிலம், செப்பு பட்டாயா? இப்ப அன்னைக்கு கொல்லணும்டா நீ ஆட்சிக்கு வந்த.
கை தட்டுங்கம்மா.
எல்லாம் கொல்லணும்டா ஆட்சிக்கு வந்த. எதனால ஆட்சிக்கு வந்த? வன்னியா, சக்கிலி, பறைய, பள்ள 18 சாதி ஓட்டு போட்டதுனால நீ வந்த. இல்லாத ஏழை மக்கள் போட்டதுனால வந்த. வெள்ளை வேட்டி சட்டை உடுத்துனதுனால வந்த. சும்மா வரல. ஏன் வந்த? எங்க வயித்துல அடிக்கிறதுக்கா வந்த? எதுக்கு ஏன் வந்த? நீ நடுக்கால ஆட்டுவியா? உன்னை ஆட்டிடுவான். நடுக்கால் வச்சு உன்னை ஆட்டிடுவியா? எல்லாத்தையும் மறந்த வச்சு கொண்டுட்டு நீ நாட்டை பிடிச்சி போயா? பேத்தி எங்க பரம்பரை ஆண்டாண்டுக்கு எங்க ஆறு வேணுமியா? இந்த மாதிரி வேணும், கிணறு வேணும், எங்க ஆறு வேணுமியா? எல்லாத்தையும் வெத்தலுக்கு கொண்டுட்டு ஆறு நீங்க. எங்களுக்கு ஆறு தான் வேணும். எங்களுக்கு கூட்டாறு வேணும். மத்த இடம் வேணாம். நீ தேனியில விடி, மதுரையில விடி, திண்டுக்கல்ல விடி, திருநெல்வேலியில விடியா.
குற்றாலத்துல விட சொல்லுமா.
இத்தனை நேரத்துல எப்படியா? நீ கூடலூருக்கு பிடிக்க முடியாது. கூடலூர்ல எங்களுக்கு ஆறு வேணும். இல்லாத ஏழை மக்கள் நாங்க வேலை செஞ்சாத்தே, நாங்க துவைச்சாத்தாயா, உன் ஊத்தையில எங்க மண்டையில விழுகு, எங்க வாயி மூஞ்சியில விழுகு, உனக்கு துவைக்கிறது. நீ வெள்ளை வேட்டி சட்டை சோத்தா போட்டு நைஸா ஓட்டு கேப்ப. எப்படியா கேக்குற? இல்ல, வணக்கம்.